வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pandian Stores serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே அப்செட்டாகவே இருக்காங்க. பாண்டியன் வந்துட்டு எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கரெக்டாக ரொம்பவே அப்செட்டாகவே இருக்காங்க மீனா எல்லாருமே. சுகன்யா போயிட்டு குமரன் இருக்கானா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு இருக்காங்க. செக் பண்ணிகிட்டே இருக்கும்போது சுகன்யா வந்துட்டு பாட்டிக்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. என்ன அப்போ தான் நீங்கள் உங்கள் பேத்தி கல்யாணத்தை பார்க்கணுன்னுட்டு ஹாப்பியாக இருக்கீங்களா? ஆமாம், நானும் அவள் கல்யாணத்தை எப்படியாச்சும் போய் பார்க்கணுன்னு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் என்னால் போய் பேசக்கூட முடியல அவங்கக்கிட்ட. எங்கே இங்கே இருக்கிறவங்க விட்டால் தானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. நீங்கள் எதுக்காக கவலைப்படுறீங்க? நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நல்லவ மாதிரி நடிக்கிறாங்க. உடனே குமரனோட அப்பாவும் வராங்க. ஏம்மா உனக்கு இங்கே இருக்கிறதுல என்னதான் பிரச்சனை? எல்லாரும் உன்னை நல்லபடியாக தானே பார்த்துக்கிறோம், நீ எதுக்காக இப்படி நடந்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோப்படுறாங்க. யார் எப்படி என்னை பார்த்துக்கிட்டாலும் பரவாயில்ல, ஆனால் என் பேத்தி கல்யாணத்தை நான் பார்க்கணுன்னு எனக்கு ஆசை இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. உனக்கு எல்லாமே ஆசைதாம்மா, ஆனால் என்னமோ எங்ககிட்ட நாங்கள்லாம் உன்னை நல்லபடியாக பார்த்துக்காத மாதிரி தான் நீ பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோப்படுறாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு குமரனோட அம்மா அப்பா கிட்ட போய் கேட்குறாங்க, குமரன் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவன் எங்கே போனான்னு தெரியலையேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் எங்கே இருந்தாலும் உடனே வர சொல்லுங்க, அங்கே அரசி காணோம், அவன் தான் நைட்டு கூட்டிகிட்டு போனான், இப்போ எங்கே இருக்கானே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, எனக்கு தெரியலையே, அதனால தான் அவன் நைட் இருந்து ஆளே காணோமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ வீட்டில் எல்லாருமே ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. எப்படி ஆச்சு, அவன் இருக்கிற இடத்த சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே அப்செட்டாகவே இருக்காங்க எல்லாருமே. இப்போ மட்டும் குமரன் கையில் கிடைச்சா மொத்தமாக எல்லாரும் பயங்கரமாக அடிச்சிடுவாங்க, அதனால தான் சொல்கிறேன் எப்படியாச்சு அவன் இருக்கிற இடத்த சொல்லிடுங்க அப்படின்றாங்க. எனக்கே நீ சொல்லிதாம்மா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு குமரனோட அப்பா வந்து சொல்கிறாங்க. இதோட இந்த ப்ரொமோ.